வணக்கம் தோழர்.
வணக்கம்.
பொதுவாக வந்து ஆரியர்கள் சிந்து சமவெளி நாகரிகத்துக்குள் புகுந்து சிந்து சமவெளி மக்களை ஒரு அழித்தொழித்தார்கள் அப்படிங்கிற ஒரு கண்ணோட்டமும், அதற்கு முன்பே வந்து சிந்து சமவெளி நாகரிக மக்கள் அவங்க இயற்கை சீற்றத்தின் காரணமாக வந்து அழிந்து போனது அந்த நாகரிகங்கிற மாதிரி ரெண்டு கருத்துக்கள் உண்டு. அதில் வந்து இந்த ஆரியன் இன்வேஷன் அப்படிங்கிற வார்த்தையில் வந்து ஆரியர்களின் படையெடுப்பு, அவர்கள் வந்து தாக்கி அந்த பகுதி மக்களை கையகப்படுத்தினார்கள் அப்படின்னு சொல்வது, ஏற்கனவே இருப்பவர்கள் ஒரு நகர நாகரிகத்தை, ஒரு மேம்பட்ட நாகரிகம் கொண்டவர்களாக இருக்காங்க. ஆனால் வருகிறவர்கள் ஒரு நாடோடி கூட்டம், ஒரு பார்பேரியன்ஸ். அவர்கள் எப்படி ஒரு மேம்பட்ட பட்டறை தொழிலெல்லாம் கொண்ட ஒரு ச நகர சமூகத்து மக்களை ஆக்குப்பை பண்ணியிருக்க முடியும்?
ஆரியர்கள் பக்கமாக பார்க்க வேண்டிய விஷயம் ஒன்று, ஆரியர்களால் எதிர்கொள்ளப்பட்ட சிந்துவெளி மக்களை பற்றி அவர்கள் பார்வையில் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்று இருக்கு. படையெடுப்பா ஊடுருவலா? பொதுவாக படையெடுப்புங்கிற வார்த்தை ஒரு அரசு மற்றொரு அரசன் மீது திட்டமிட்டு படைகளை அனுப்புவது, அந்த அரசனே அந்த படைக்கு தலைமை தாங்குவது அல்லது வேறு படைகளை அனுப்புவது, அந்த பொருளை தான் வரும். படையெடுப்புங்கிறத வந்து புனையப்பட்ட ஒன்று அப்படின்ட்டு சொல்கிறாங்க. ஆனால் படையெடுப்பை மறுப்பவர்கள் கூட ஆரியர்கள் வந்தேரிகள் என்பதை மறுக்க முடியாது. ஒன்று, வந்தேரிகளாக அவர்கள் வந்த பொழுது அவர்களது பண்பாட்டு நாகரிக நிலை என்ன என்பதை பார்க்க வேண்டியுள்ளது. அதில் யாரும் ஆரியர்கள் வந்து படையெடுத்தார்கள்னா அப்படி ஒரு நகர நாகரிகத்தையோ பேரரசையோ அவர்கள் கொண்டிருக்கவில்லைங்கிறது ஒன்று. அப்பேற்பட்ட சூழலில் அவர்கள் என்ன நிலைமையில் இருந்தார்கள்? ஆரியர்கள்ங்கிறது உலகளாவிய முறையிலே ஆரியர்களை பற்றிய பல கூற்றுக்கள் உண்டு. பல தேச பிரிவுகள் தங்களே ஆரியர்கள் என்று கூறிக்கொள் பெருமை அடைவதும் உண்டு. ஆரியர்கள் இந்தியாவுக்குள் ஒடுக்கப்பட வேண்டியவர்கள் அல்ல. அவர்கள் இந்தியாவிற்கு வெளியிலும் பரவலாக இருந்தவர்கள். இனியும் சொல்லப்போனால் இந்த ஆரியர் வருகையை பற்றி பேசுகின்ற பொழுது நமக்கு தெரிந்த வரையில் இனங்கள் பெயர்கின்றன என்பது வேறு, படைகள் பெயர்கின்றன என்பது வேறு.
ஹூணர்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள், குஷானர்கள் இடம்பெயர்ந்திருக்கின்றார்கள். இடம்பெயர்வது என்பது பல காலங்கள் தொடர்ந்து நடைபெற்று கொண்டே வருகிறது. ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பெயர்கின்ற பொழுது அவ்வாறு செல்கின்ற இடத்தில் வலுவான அரசுகள் இருந்தால் இவர்கள் தடுக்கப்படுவார்கள், அல்லது அவர்களை அணுகி அவர்களிடம் அடிபணிந்து புகலிடத்தை பெற்றுக்கொள்வார்கள். இது வரலாற்றில் இதுக்கு வந்து ஒருமுகத்தன்மை கிடையாது. இஸ்லாம் பரவிய பொழுது அங்கே இருந்த பார்சிகள், ஈரானியர்கள் எவ்வாறு பல இடங்களுக்கு போனார்கள், புகலிடம் தேடினார்கள். இந்தியாவில் கூட புகலிடம் தேடினார்கள். அது படையெடுப்புன்னு நம்ம சொல்கிறதில்லை, அதை வந்து புலம்பெயர்வு அப்படின்னு சொல்கிறோம். படையெடுப்பா, ஊடுருவலா, ஆக்கிரமிப்பா என்பதை விட புலம்பெயர்தல் என்ற ஒன்றை மறுக்க முடியாது. ஏனென்றால் ஆரியர்கள் இந்தியாவிற்கு வெளியே வலிமையாக இருக்கின்றார்கள், எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கின்றார்கள். அவர்கள் தங்களது சமூக அரசியல் தளங்களை வலு வலுப்படுத்தி கொண்ட இடங்களாக அந்நிய நாடுகளை பார்க்க, ஐரோப்பிய நாடுகளை பார்க்கின்றோம். ஆகவே அவர்கள் இந்தியாவிற்கு மட்டும் உரியவர்கள் அல்ல. அப்படி என்றால் பூர்வீகத்தில் எங்கிருந்து எங்கு பெயர்ந்தார்கள் என்பது கேள்வி வருகிறது. ஆரிய வேத ஆரியர்களுக்கும் ஈரானியர்களுக்கும் உள்ள அந்த ஒற்றுமை என்பது மொழி வாயிலாகவும் பண்பாட்டு வாயிலாகவும் அரசியல் குறிப்புகள் வாயிலாகவும் ஒப்பீடு செய்த பிறகுதான் வேத ஆரியர்களுக்கும் ஈரானியர்களுக்கும் உள்ள தொடர்பு உறுதி செய்யப்படுகின்றது. ஈரானியர்களும் அந்த நாட்டிலேயே தோன்றி வளர்ந்தவர்கள் அல்ல என்பதை அவரது ஆவணங்கள் ஏற்றுக்கொள்கின்றன. வெளியிலிருந்து அவர்கள் வந்திருக்கின்றார்கள். ஆகவே அதற்கு வடக்கே இருந்து வந்த ஒரு பிரிவின் அந்த பிரிவுகள், உட்பிரிவுகள், ஒரு பிரிவு இந்தியாவிற்கும் மறுபிரிவு ஈரானியருக்கும் சென்றிருக்க வேண்டும் என்பதை வரலாற்று ஆய்வாளர்கள் உறுதிப்படுத்துகின்றார்கள். அதற்கு சாதகமாக சில தொல்லியல் முடிவுகளையும் சுட்டி காட்டுகின்றார்கள். அது ஒன்று. சிந்துவெளி நாகரிகம் ஆரியருக்கு உரிய தன்மைகளை கொண்டிருக்கவில்லை என்பதை சர் ஜான் மார்ஷல் போன்றவர்கள் உறுதிப்பட சொல்லியிருக்கின்றார்கள், தன்னை காட்டியிருக்கின்றார்கள். இப்போ என்ன கேள்வி எழுதுன்னா, ஆரியர்கள் நாடோடிகளாக மேய்ச்சல் பண்பாட்டை உடையவர்களாக, ஆடு மாடுகள் மேய்ப்பதையே முக்கிய தொழிலாக கொண்டவர்களாக, ஒரு இடத்தில் நிலையாக தங்கிவிடாதவர்களாக எந்த உறுதியான நாகரிக நகரத்தையும் பெறாதவர்களாக இருந்திருக்கின்றார்கள். அவர்கள் எப்படி சிந்து நாகரிகத்தில் காணப்படுகின்ற அந்த உயர்ந்த நாகர நாகரிகத்தை கொண்ட அவர்களை முறியடித்திருக்க முடியும், வென்றிருக்க முடியும் என்ற கேள்வி எழுப்பப்படுகின்றது. ஆகவே அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட முடியவில்லை என்று ஒரு வாதம் வைக்கப்படுகிறது. அத்தகைய தோழர்களுக்கு நான் ஒன்றை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். உலகின் பல பகுதிகளிலும் இதுபோன்ற நிகழ்வுகள் நடந்துள்ளன. ஐரோப்பியர்கள் அமெரிக்க கண்டத்திற்கு புலம்பெயர்ந்த பொழுது ஏறக்குறைய அனாதைகளைப் போன்றுதான் புலம்பெயர்ந்தார்கள். மிகப்பெரிய இராணுவத்தை கொண்டு செல்லவில்லை. இனியும் சொல்லப்போனால் அங்கே இருந்த ஜெர்மானியர்களோ ஆங்கிலேயர்களோ பிரெஞ்சுக்காரர்களோ செல்லுகின்ற பொழுது சிறு சிறு பிரிவுகளாக கப்பலில் சென்று இறங்குகின்றார்கள். மாய நாகரிகத்தை எப்படி வெற்றி கொண்டார்கள்? யூக்கட்டான் நாகரிகத்தை எப்படி வென்று வென்றார்கள்? மெக்சிகோ நாகரிகத்தை எப்படி வென்றார்கள்? அதை போன்று நாம் மங்கோலியர்களை பார்க்கின்றோம். மங்கோலியர்கள் முரடர்கள், பார்பேரியன்ஸ், நாகரிகத்தில் மிக கீழ்நிலையில் இருப்பவர்கள். அவர்களால் உலகின் மிகப்பெரிய சாம்ராஜ்யமான சீன நாகரிகத்தை வெற்றி கொள்ள முடிந்தது. சீன பேரரசு வீழ்ச்சியடைந்து மங்கோலியர்களே சீன பேரரசாக மாறுகின்றார்கள். குப்லாய் கான் போன்றவர்கள், செங்கிஸ்கான், குப்லாய் கான் போன்றவர்களை பார்க்கின்றோம். இந்த செங்கிஸ்கான் ரஷ்யாவையும் நொறுக்கிவிட்டான். இந்த செங்கிஸ்கான் மத்திய ஆசியாவிலிருந்த அத்துணை வளம் பெற்ற நகரங்களையும் வீழ்த்தி விட்டான். ஆனால் செங்கிஸ்கானின் பிரிவினர் மங்கோலியர்கள் கூடாரங்களில் வசித்தவர்களே தவிர நகரங்களில் வசித்தவர்கள் அல்ல. முரடர்கள். இது உலகெங்கும் நாம் பார்க்க முடியும். நாகரீகத்தில் தழைத்து நிலைத்து இருந்தவர்களுக்கு ஒரு மதர்ப்பு வந்துவிடும். அவர்களுக்கு பிறகு உள்ள அக்கறையெல்லாம் வளர்ந்து விட்டோம், செழித்து விட்டோம், இருப்பதை பாதுகாப்பது என்பது. ஆங்கிலத்தில் they will come to a defensive position. நமக்கு எந்த ஆபத்தும் கிடையாது, கோட்டையெல்லாம் கட்டிட்டோம், அதனால் யாருக்கு அஞ்சனம்ட்டு. முரடர்களுக்கு எந்த நிலைப்பும் கிடையாது. தாக்குவோம், வந்தது லாபம், வராவிட்டால் நஷ்டம் இல்லை. அப்படித்தான் முரடர்களான பல இனங்கள் மிகப்பெரிய நாகரிகங்களை வீழ்த்தியிருக்கின்றார்கள். மிகப்பெரிய ரோமானிய பேரரசு அது மூன்று கண்டங்களிலும் பரவி இருந்து ரோமானிய பேரரசு. ஐரோப்பா, ஆப்பிரிக்கா, ஏசியா, ஆசியா மூன்று பகுதியிலும் பரவியிருந்த அவ்வளவு பெரிய ரோமானிய பேரரசு வீழ்த்தப்பட்டது காட்டுமிராண்டிகளால். கோஸ், விசிகோஸ் போன்ற அந்த முரடர்களால் வீழ்த்தப்பட்டார்கள். ஆகவே உயர்ந்த நாகரிகத்தை கொண்ட சிந்துவெளி மக்கள் எவ்வாறு நாகரிகமே இல்லாத ஆறில் வீழ்ந்திருக்க முடியும் என்ற கேள்வி உலக நடப்பை சரிவர கவனிக்காததால் அல்லது புரிந்து கொள்ளாததால் ஏற்பட்ட ஒரு விளைவாக இருக்கக்கூடும் என்று நம்புகின்றேன். தோழர்கள், இது தயவு செய்து வரலாற்றை பார்க்கின்ற பொழுது உலகின் பிற பகுதியின் வரலாற்று போக்குகளையும் உட்கொள்ள வேண்டும், உள்வாங்கிக் கொண்டு இந்த நிகழ்வுகளை மதிப்பீடு செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். நாகரிகங்கள் நாகரிகமற்றவர்களிடம் வீழ்ச்சி அடைவது என்பது புதிதல்ல, வியப்பல்ல. வேதத்திலே, ரிக்வேதத்திலேயே அவர்கள் மோதல்களை குறிப்பிடுகின்றார்கள். சிந்துவெளியின் வீழ்ச்சியை பற்றி குறிப்பிடுகின்ற பொழுது இயற்கை சீற்றத்தால் அழிந்தது உண்மையாக இருக்கலாம், அதனால் மட்டுமே அழிந்து விடவில்லை. பல காரணங்கள், சிந்து நதியின் நதியின் போக்கு, காலநிலை மாற்றம் எல்லாம் மாறி இருக்கலாம். உறுதியான எந்த செய்தியும் கிடையாது. ஆனால் ஒரு பொதுவான இந்த கருத்துக்களின் அடிப்படையில் இந்த முடிவுகள் வைக்கப்படுகின்றன. ஆனால் அந்நிய தாக்கம் என்பதுவும் அதில் ஒன்று. அந்நியர்களால் முற்றிலுமாக வீழ்த்தப்பட்டது, அந்நியர்களால் மட்டுமே வீழ்த்தப்பட்டது என்ற வாதத்தை நாமும் வைக்கவில்லை. ஒரு நாகரிகம், அதுவும் மிகப்பெரிய நாகரிகம், சுமேரிய நாகரிகத்தை விட பல மடங்கு பெரிய நாகரிகம், அந்த நாகரிகம் வீழ்ச்சி என்பது ஒரு நாளில் நடந்துவிடவில்லை. அது படிப்படியாக பல நூற்றாண்டுகளின் நிகழ்வுகளின் இறுதியில் அது அழிந்து போயிற்று என்பது உண்மை. அந்த நூற்றாண்டுகளில் நடைபெற்றது இயற்கை சீற்றங்கள் மட்டுமல்ல, புலம்பெயர் இனங்களும் அதை ஒரு காரணமாக அமைந்திருக்கின்றன. ஆரியர்கள் புலம்பெயர்ந்தவர்கள், புலம்பெயர்ந்தவர்கள் மேய்ச்சல்காரர்களாக இருந்தார்கள், முரடர்களாக இருந்தார்கள். ஆகவே அவர்கள் எந்த விதமான ஒரு நாகரிகம் இல்லாமல் புகுந்த நாட்டில் ஒன்று ஊடுருவி தங்கியிருக்க முடியும். வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அண்மையில் இருந்த நகரங்களை தாக்கி அடித்து கொள்ளையடித்திருக்க முடியும். இதனை இதுதான் சொல்லுகின்றன. ஆகவே அந்த கருத்து முடிவு என்பது வரலாற்று பதிவுகளின் அடிப்படையில் பார்க்க போனால் ஏற்கக்கூடியதாக இல்லை.
இந்த கேள்வியினுடைய தொடர்ச்சியாக இன்னொரு கேள்வி என்ன அப்படின்னா, இப்போ ஒருவர்கள் வந்து வீழ்த்துவது அப்படிங்கிறதுக்கு அவர்கள் நாடோடிகளாகவும் மேய்ச்சல் நாகரிகத்தை கொண்டவர்களாகவும் இருக்கலாம், முரடர்களாக இருந்தால் தாக்கி விடுவார்கள் அப்படின்னு சொல்கிறீங்க.
ஸோ ஒப்பீட்டு அளவில் வந்து ஒரு நகர நாகரிகத்தில் உள்ளவர்கள் பண்பாட்டில் மேம்பட்டவர்களாக இருப்பார்கள். அவங்கக்கிட்ட ஒரு ஃபிலாசபிக்கல் பேக்ரவுண்ட் இருக்கும். அவங்கள வந்து அடிமைப்படுத்துவதுங்கிறது சாத்தியமில்லை ஒன்று. இன்னொன்று, எண்ணிக்கை அளவிலேயுமே திராவிடர் அல்லது இங்கே இருக்கக்கூடிய பூர்வக்குடி மக்களின் எண்ணிக்கை பெரிதாக இருந்தது, வந்த ஆரியர்கள் எண்ணிக்கையில் குறைவாக இருந்தார்கள். அப்படிங்கும்போது இன்னைக்கு வரையிலையும் இந்த ஆரிய சட்டத்திட்டங்கள் மேலிருந்து அவர்களின் கட்டுப்பாட்டுக்குள் ஒடுங்குகிறதாக இருக்குது இல்லையா? அவர்கள் வந்தார்கள், வீழ்த்தினார்கள் அப்படிங்கிறத ஒரு நேரம் ச நடந்த சண்டையில் வென்றார்கள்ங்கிறது இல்லாமல் காலகாலத்துக்கும் வென்று கொண்டிருக்கிறார்களே. அப்படின்னா ஒரு மேய்ச்சல் சமூகத்திடம் என்ன அப்படி சிறப்பானதாக இருந்தது? அப்படிப்பட்ட சிறப்பு என்ன இந்த நகர நாகரிகத்து மக்களிடம் இல்லாமல் இருந்தது?
அவர்களின் சிறப்பு என்பதை விட இங்கே இருந்தவர்களின் பலவீனம் என்பதை நாம் பார்க்க வேண்டும். தமிழ் இலக்கியத்தில் கூட ஆரியப்படை கிடந்த நெடுஞ்செழியன் உண்டு, ஆரிய படையை முறியடித்த நன்னன்கள் உண்டு, வடவர் இமய வரம்பன்கள் உண்டு இங்கே. ஆனால் இவர்களால் பிராமணிய ஊடுருவலை புரிந்து கொள்ள முடியவில்லை, தடுத்து விட முடியவில்லை. மாறாக பிராமணியத்தை ஏற்றுக்கொண்டு அந்த பிராமணியத்தை யார் உள்ளே நுழைத்தார்களோ அவர்கள் தங்கள் வசதிக்காக வடக்கே இருந்த மன்னர்களை படித்து கூறியதும் உண்டு. இங்கே நாம் படையெடுப்பாளரிடம் வீழ்ந்து விடவில்லை, மாறாக ஒரு பண்பாட்டு சதியில் வீழ்ந்து விட்டோம். இனியும் சொல்லப்போனால் ஆரியர் திராவிடர் என்பது அல்ல பிரச்சனை. இந்திய வரலாறு என்று தரப்படுகின்ற வரலாறு, பண்டைய இந்திய வரலாறு என்று தரப்படுகின்ற வரலாறு ஆரியர்கள் வரலாறாக இல்லை என்பது நாம் இனியும் புரிந்து கொள்ளாமல் இருக்கின்றோம். இந்திய வரலாறு என்று தரப்படுவது ஆரிய பிராமணர் வரலாறு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். ஆரியருக்குள் பிராமணர் ஒரு சிறு பிரிவினர். ஆனால் சத்திரியர்கள் என்று கூறப்படுகின்ற அந்த அரச வம்சங்களை அவர்கள் எப்படி ஆட்படுத்தினார்கள்? அதற்கு ஒரு ஆயிரம் ஆண்டு பின்னணி இருக்கிறது. இவர்களது நலனுக்கும் வெற்றிக்கும் சந்ததிகள் பெருகவும் அனைத்திற்கும் இந்த பிராமண யஜ்ஞங்கள் மந்திரங்கள் தான் காரணங்களாக இருக்க முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை, ஒரு அடிப்படையில் ஒரு நம்பிக்கை என்று நாம் சொல்ல ஒரு மூட நம்பிக்கையை இவர்கள் விதைத்து விட்டார்கள். அந்த மூட நம்பிக்கையில் இருந்த மன்னர்கள் எழவே இல்லை. மன்னன் எவ்வழி அவ்வழி மக்கள்.
மன்னனுக்கு யஜ்ஞத்தை காட்டினார்கள், மக்களுக்கு புராணங்களை காட்டினார்கள், கோவில்களை காட்டினார்கள், பக்தியை சொன்னார்கள். மன்னன் யஜ்ஞத்தால் விழுந்தான் என்றால் மக்கள் பக்தியால் விழுந்தார்கள். அவர்களது உள உளநிலை என்பது அடிமைப்பட்டு விட்டது. அரசியல் அடிமைத்தனம் என்பது இல்லாமல் இருக்கலாம். இங்கே ராஜராஜ சோழன் ஆண்டிருக்கலாம், மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் ஆண்டிருக்கலாம், பல மன்னர்கள் ஆண்டிருக்கலாம். இங்கு மட்டுமல்ல, புலிகேசிகள் கர்நாடகத்தை ஆண்டதுண்டு, ராஷ்டிரகூடர்கள் மராத்தியத்தையும் ஆண்டதுண்டு, அவர்கள் கங்கை கரை வென்று கரை வரை சென்று வென்றது உண்டு. இதெல்லாம் நமக்கு தெரியும். மன்னர்கள் ஆண்டிருக்கின்றார்கள், வென்றிருக்கின்றார்கள். ஆனால் அந்த மன்னர்களும் அவர் அவர்கள் பாதுகாப்பில் இருந்த மக்களும் மனத்தளவில் பிராமணியத்தால் விதைக்கப்பட்ட மூட நம்பிக்கைகளுக்கு ஒடுங்கி போனார்கள். அதன் விளைவாகத்தான் இன்றும் நாம் அதை பார்க்கின்றோம். ஒரு சிறு பிரிவு என்பது துளி விஷம் போல, ஒரு குடம் பாலில் ஒரு துளி விஷம் என்பதாக அந்த உளப்பாங்கை மாற்றுகின்ற வேலையை இறை நம்பிக்கை என்ற பெயரில் இங்கே விதைத்து விட்டார்கள். இந்த இறை நம்பிக்கை என்பது இறை என்ற ஒன்றை ஒப்புக்கொள்வது அல்ல. ஆனால் அந்த இறைக்கும் இறைவனுக்கும் மக்களுக்கும் இடையில் தவிர்க்க முடியாத ஒன்றாக பிராமணரை, பிராமணியத்தை இவர்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். அவர்களது கூற்றுக்களை நம்பிவிட்டார்கள், சடங்குகளை நம்பிவிட்டார்கள். அந்த சடங்குகள் மூலமாக பிராமணியத்திற்கு சாதகமான தர்மம் அதர்மம் என்ற கருத்தியலை இங்கே பரப்பிவிட்டார்கள். அதன் விளைவாகத்தான் மனத்தளவில் ஏற்பட்ட அடிமைத்தனம் இரண்டாயிரம் ஆண்டுகளாக நம்மை பிணைத்து.
இந்த இடத்துல தோழர், இப்போ நீங்கள் இப்படி சொல்கிறதுனால இது ஆரியர் திராவிடர் அந்த யுத்தம் அந்த பிரச்சனை இல்லை. ஆரியர்கள்லேயுமே ஒரு சிறு பிரிவினர் புரோகித கூட்டத்தார் பிராமணர்களினுடைய விஷம் கலந்ததின் விளைவுதான், அவர்களுடைய இந்த வேத விஷம் கலந்ததின் விளைவுதான் வர்ணாசிரமங்கிறதுன்னு சொல்லும்போது, இந்த முறையினால் பாதிக்கப்பட்டவர்கள் வெறுமனே திராவிடர்கள் மட்டுமல்ல, இனத்தளவில் ஆரியர்களாக இருந்தாலும் அவர்கள் சத்திரியராகவோ வைசியராகவோ இருந்தாலும் அவர்களும் இந்த பிரச்சனையில் கீழானவர்களாக ஒடுக்கப்பட்டவர்களாகத்தான் இருக்கிறார்கள்னு சொல்றீங்களா?
ஆமாம், அவர்கள் ஒரு படிநிலை அமைப்பிற்கு உறுதுணையாக மாறிவிடுகின்றார்கள். அந்த படிநிலையில் தங்களை இரண்டாம் படியில் வைத்துக் கொள்வதற்கு அனுமதித்து விட்டார்கள். முதற்படியில் புரோகிதத்தை வைத்து விட்டார்கள். அந்த உளத்தளவில் பட்டது இது பிராம இந்த பிராமணியத்தின் மூலமாக திராவிடத்திற்கு அப்பால் இருந்தவர்களும் பாதிக்கப்பட்டார்கள் என்பதற்கு இவர்கள் கூறுகின்ற புராண புராண வரலாறுகளை சான்றாக இருக்கிறது. எந்த எந்த அரசர்கள் பிராமணரை ஏற்க மறுத்தார்களோ அவர்களெல்லாம் அசுரர்களாக்கப்பட்டார்கள். அவர்கள் வதம் செய்வதை இறைப்பணியாக அவர்கள் காட்டிவிட்டார்கள். பெரும்பாலான அரசர்கள் பிராமணியத்தை ஏற்க மறுத்தால், பிராமண தலைமை ஏற்க மறுத்தால், பிராமண வழிகாட்டுதலை ஏற்க மறுத்தால் அவன் அங்கே உண்மையில் சொல்லப்போனால் ஒரு மிக கொடுங்கோலனாக காட்டப்படுகின்றான். மக்களிடம் அவனுக்கு இருந்த உறவுகளை பற்றி அவர்கள் கவலைப்படவில்லை. மன்னனுக்கும் பிராமணனுக்குமான உறவின் மூலமாகத்தான் அது செங்கோலா கொடுங்கோலா என்பது தரப்படுகின்றது, விவரிக்கப்படுகின்றது. இது வந்து இந்திய துணைக்கண்டம் முழுமைக்கு பொருந்தும். இது வந்து இந்தியாவாக இந்த பிராமணியம் என்பது பிறப்பின் அடிப்படையில் தக்க வைக்கப்படுகின்ற ஒன்று. மதம் என்பது இந்த இதே பணியை வேறு நாடுகளும் செய்த உண்டு. கிறிஸ்துவ திருச்சபைக்கு அடங்காத மன்னர்களை சதிகள் மூலமாக விரட்டிய சம்பவங்கள் உண்டு, நிறைய உண்டு. அரசியல் அதுவே அரசியலாக மாறியதும் உண்டு, அங்கும் உண்டு. ஆனால் அங்கே சமூக கட்டுப்பாடு என்பது அந்த முறையில் அமையவில்லை. அது மன்னனுக்கும் திருச்சபைக்கும் உள்ள உறவோடு நின்று விட்டது. ஆனால் இங்கே மன்னன் மூலமாக மக்கள் பிரிக்கப்படுவதும் ஒடுக்கப்படுவதும் நியாயப்படுத்தப்பட்டது.
இப்போ பிரிக்கப்படுவது ஒடுக்கப்படுவது அப்படின்னு சொல்கிறீங்க இல்லையா? இப்போ இந்த விவகாரத்தில் ஒரு கேள்வி எழுகிறது. ஒரு நாடோடி கூட்டமாக வந்தவர்கள், ஒரு கூடாரங்களில் வசித்தவர்கள், ஒரு நகர நாகரிகத்தை அர்பன் சிவிலைசேஷனையே அறியாதவர்கள், பட்டறை தொழில்கள், வெவ்வேறு தொழில் பிரிவுகள் பற்றி தெரியாதவர்கள், மிக எளிமையான வாழ்க்கை வாழ்பவர்கள்ட்ட ஒர்க் டிவிஷனே இருந்திருக்காது. அவர்கள் எப்படி வந்து அவர்கள் ஜாதியின் தோற்றத்துக்கு காரணமாக இருந்திருக்க முடியும்? சிந்து சமவெளி நாகரிக மக்கள் தங்கி வாழ்ந்தவர்கள். அவர்கள் ஒரு நகர நாகரிகத்தை நிர்மாணித்திருந்தார்கள். அங்கே வந்து ஒரு பட்டறை இருந்திருக்கும், அங்கே ஒரு குயவர் இருந்திருப்பார், அங்கே வேறு ஒரு வேலை வணிகத்துக்கான எல்லா வேலைகளும் நடந்திருக்கும். ஸோ ஒரு கிளாஸ் வைஸ் டிவிஷன் உருவாகியிருக்கும், அதன் பார்ப்பட்டு கேஸ்ட் டிவிஷன் உருவாகியிருக்கலாம். ஆனால் வந்தேரிகளான ஆரியர்களிடம் அப்படிப்பட்ட டிவிஷனுக்கான எந்த கூறுகளுமே இல்லையே. நீங்கள் எப்படி ஆரியர்கள் வர்ண ச சமூகத்தை உருவாக்கினார்கள் அப்படின்னு நீங்கள் சொல்வீங்கன்னு கேள்வி கேட்குறாங்க.
விளக்கத்திற்காக கேட்பதாக நான் எடுத்துக்கொள்ளுகின்றேன். ஒன்று, நான் ஏற்கனவே சொன்னேன், நீங்கள் வந்து தனி உலகம் அல்ல, உலகத்தில் ஒரு பகுதி. உலகத்தில் சிந்துவெளி நாகரிகம் மட்டும்தான் ஒரே நாகரிகமா, நகர நாகரிகமா?
மெசப்பட்டோமிய நாகரிகம் இருக்குது. அதில் பல அடுக்குகள் உண்டு. மெசப்பட்டோமிய நாகரிகம், எகிப்திய நாகரிகம், சீன நாகரிகம், கிரேட் அயோனிய பகுதி நாகரிகம், இதெல்லாம் நாகரிகங்கள் இருக்குது. சமகாலம் நாகரிகங்கள்னே வச்சுக்குவோம். இல்லை அதை சில நாகரிகங்கள் அதை விட தொன்மையானவை என்று கூறுவது உண்டு. நம்ம அந்த கால வரையறைக்குள் செல்ல விரும்பவில்லை. தொன்மை நாகரிகங்கள் என்று பார்க்கின்ற பொழுது, நதிக்கரை நாகரிகங்கள், நகர நாகரிகங்கள் பார்க்கின்ற பொழுது சிந்துவெளி மட்டுமே இருக்கவில்லை. அதை போன்ற நகர நாகரிகங்கள் மெசப்பட்டோமியாவில் இருக்குது, எகிப்தில் இருக்குது, சீனத்தில் இருக்குங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த நகரங்கள் நாகரிகங்கள்லாம் இனியும் சொல்லப்போனால் சிந்துவெளியை விட பெரிய கட்டடங்களை உருவாக்கியிருக்கு. பிரமிடுகளையும் அணைகளையும் மெசப்பட்டோமியாவில் கோவில்களையும் கூட அரண்களை எல்லாம் உருவாக்கியிருக்கு. தொங்கு தோட்டங்களை எல்லாம் உருவாக்கியிருக்கு. நல்ல சீனாவில் வந்து பார்சலின் இந்த பளிங்கு உருவாக்குனாங்க. சில்கை வந்து பட்டு முதல்ல உருவாக்கின பகுதி சீனா. அப்போ வேளாண்மை, கைத்தொழில்கள், அந்த தொழில்கள்லாம் வந்து நம்ம வந்து இந்தியாவில் மட்டும்தான் இருந்திருக்காங்க. நாகரிகங்களெல்லாம் இருந்திருக்கு. இப்போ நகர நாகரிகம்னாலே இதெல்லாம் சேர்ந்தா வரும். பல விதமான தொழில்நுட்பங்கள், தொழில்கள் எல்லாம் இருந்தால் தான் நாகரிகம் வருது. அங்கேயும் தங்கம், இப்போ வெள்ளி இதை வச்சு வேலை செய்கிற அந்த உலோக தொழிலாளர்கள்லாம் உண்டு. நமக்கு தெரியும். மெட்டலர்ஜி உலோக கலப்பு செய்பவர்கள் உண்டு, மரத்தொழில்கள் செய்பவர்கள் உண்டு, சாயத்தொழில் செய்பவர்கள் உண்டு, கல்லுடைப்பவர்கள் உண்டு, வணிகம் செய்பவர்கள் உண்டு. இதெல்லாம் எல்லாத்தையும் உண்டு. இவர்கள் சொல்லுகின்ற அந்த வாதத்தை வைத்துக் கொள்வோம் என்றால் ஜாதி முறை தொழில்கள் பல இருந்த நகர நாகரிகத்தில் தான் தோன்றியிருக்க முடியும். ஆரியரை எப்படி குற்றம் சாட்டுவது? அதற்கு ஆரியர் எப்படி அல்லது பிராமணர் வேதம் எப்படி பொறுப்பாக முடியும் என்ற கேள்விகளை கேட்டால், தோழர்களே, இதை போன்ற நகரங்களில் பிற நாகரிகங்களில் ஏன் ஜாதி இல்லை? அடிமை முறை உண்டு. இங்கே அடிமை முறை இருந்தது கிடையாது என்று பொய்யை சொல்லி தப்பித்து விட முடியாது. அடிமைகளை பற்றிய குறிப்புகள் அத்துணை அந்த சமஸ்கிருத நூல்களிலும் உண்டு, ஸ்மிருதிகளிலும். எகிப்து, சீனம், மெசப்பட்டோமியா போன்ற பிற சமகால நாகரிகங்களில் பல தொழில்கள் இருந்தும் தொழில்நுட்பங்கள் இருந்தும் அங்கே இல்லாத ஜாதி முறை இந்தியாவில் மட்டும் சிந்துவெளியிலிருந்து தோன்றியதாக எவ்வாறு கூற முடியும்?
ஒன்று. இரண்டு, ஜாதி முறை தொழில்கள் மட்டும் இல்லை. இங்கே நாம் சமஸ்கிருதத்தின் வேலை என்ன? சமஸ்கிருதம் வந்து படிநிலைகளை உருவாக்கிற்று. உடல் உழைப்பு செய்பவர்கள் அனைவருமே சூத்திரர்களாக என கீழே தள்ளப்பட்டார்கள். இந்த நிலை பிற நாடுகளில் இருந்ததுண்டா? அங்கே சம்ஸ்கிருதம் இல்லை, நடக்கலை. அங்கே அங்கே வந்து இங்கே வந்து வெறும் தொழில் இருந்த ஜாதி வந்து சொல்கிறது பிதற்றம். நான் அங்கேயும் வந்து கில்டு அப்படிம்பாங்க, அமைப்பு. அந்த ஒரு அமைப்புகளை ஏற்படுத்தி கொண்டு தொழில்களை வளர்த்து கொண்டார்கள். இங்கே இருந்திருக்கு அதே மாதிரி ஸ்ரேணி சிரேஷ்டி அப்படி போன்ற அமைப்புகள்லாம் இங்கே இருந்தது உண்டு. ஆனால் வர்ணம் என்பது தொழில் பிரிவினை அல்ல. வர்ணம் ஒரு பேரளாவிய சமூக பிரிவினை. அந்த சமூக பிரிவினையில் வர்ணம்ங்கிறது எங்கே எங்கே துவங்குதுன்னா, முதல்ல வந்து வர்ணத்திற்கு முற்பட்ட ஒன்று இரு பிரிவாக்கப்படுவது, ஆரியர் அனாரியர். ஆரியர் என்ற ஒன்று தங்களவர் என்று வைத்துக் கொள்வது, அனாரியர் என்ற மற்றொரு பிரிவு, இது உருவாக்குவது. திராவிடர் என்று கூறப்படுபவர்கள் அந்த அனாரியரில் வந்துடுவாங்க. அதனால்தான் முதல்ல வந்து ரோமிலா தாப்பர் சொன்னதை போல திரைவர்ணம் மூன்று வர்ணங்களாக இருந்த ஆரிய சமூகம், அது ஆரிய சமூகத்துக்கு மட்டும்தான். பொதுமக்கள், அரசாளுபவர்கள், படை வீரர்கள், புரோகிதம் செய்பவர்கள், இந்த மூன்று பிரிவாக தான் பார்த்தாங்க. தொழில் பிரிவை என்ன சொன்னால், பொதுமக்கள் வரத்தில் இருக்கின்ற நிலத்தின் மீது பொருளாதார நடவடிக்கையை சொன்னார்கள். நடவடிக்கை ஆடு மாடு மேய்க்கிறது, உடமையை வைத்துக்கொள்ள மட்டுமல்ல, கொள்ளை பொருளை பங்கிட்டுக் கொள்வதும் அவர்கள் வேலைதான். திரைவர்ணா. நான்காவது வர்ணம் எப்பொழுது வருகின்றது? நான்காவது வர்ணம் ஆரியர்கள் நகர நாகரிகத்திற்கு செல்லுகின்ற பொழுது, விஸ்தரிக்கின்ற பொழுது, அப்பொழுது இந்த உடல் உற்ப உடல் உழைப்பின் மூலம் தொழில் உற்பத்தி செய்பவர்களை தங்கள் கட்டுப்பாட்டின் கீழ் கொண்டு வருகின்ற பொழுது அந்த பிரிவினரை சூத்திரர் என்று நான்காம் வர்ணமாக மாற்றுகின்றார். ஆனால் முதல் மூன்று வர்ணங்களுக்கிடையே உள்ள சில சுழிவு நெளிவுகள் கூட நான்காம் வர்ணத்திற்கு தரப்படவில்லை.
அதனால் இது வந்து தொழில்கள் இருந்தன, தொழில் பிரிவுகள் இருந்தன, அவர்கள் அமைப்புகள் இருந்தன என்பது உண்மை. ஆனால் அவை ஜாதிகளாக இருந்ததா என்பது கேள்வி. ஜாதிகள் என்பது எப்பொழுது குலங்கள் வேறு, ஜாதிகள் வேறு. ஒரு தொழிலை செய்து அவர்கள் ஒரு குடும்பத்தில் அந்த தொழில்களை வளர்த்து கொள்வது என்பது வேறு. அதனாலேயே அவர்கள் ஜாதிகளாகி விடுவது கிடையாது. அந்த குலத்திலிருந்து ஒருவன் வேறு தொழிலை செய்வதற்கு தடை இருந்தால் ஜாதி ஆகிறது. திருமண உறவு வைத்துக் கொள்வது தடை இருந்தால் ஜாதி ஆகிறது. அந்த தடைகள், செயற்கை தடைகள் வருகின்ற பொழுது ஜாதி. இந்த ஜாதி முறை பிராமணர்கள் நகர நாகரிகத்தை ஏற்கின்ற பொழுது வருகின்ற நிலை, அது பிறகு வருகின்ற சூழல். அதனால்தான் பின்வேத காலம் என்று சொல்லப்படுகின்ற காலத்தில் தான் இந்த நான்காவது வர்ணம் அங்கே சேர்க்கப்படுகின்றது. அனாரியர் என்பவர் சூத்திரர் என்று அழைக்கப்படுகின்றனர். அது ஸ்மிருதிகள் சொல்லுது, திரைவர்ண ஆரியா, அதுக்கப்புறம் சூத்திர அனாரியா அப்படின்னு அவங்க ரொம்ப தெளிவாக சொல்லிட்டாங்க. அவர்கள் குழப்பவில்லை, நாம் குழம்பிக் கொண்டிருக்கின்றோம். ஏதேனும் ஒரு நியாயம் இருக்க வேண்டும் அல்லவான்னு தேடிட்டு இருக்கிறோம். ஆனால் தேடிய தேடியதாக சொல்லப்படுகிற நியாயங்கள் பெரும்பாலும் கற்பிதங்களே தவிர உண்மைகள் அல்ல.